திருச்சிற்றம்பலம். ஆகமம் ஒன்பான் அதிலான நாள் ஏழு மோகம் இல் நாள் ஏழு முப்பேதமுற்றுடன் வேகம் இல் வேதாந்த சித்தாந்தமே ஒன்று ஆக முடிந்த அரும் சுத்த சைவமே. சிவன் முதலாக உள்ள ஒன்பதின்மர் வழியாக வந்த சிவாகமங்கள் 28 ஆகும். பிறப்பற்று சிறப்புற்று வாழ வழிகாட்டுவதால் இந்த ஆகமங்கள் ஏனை சமயத்தார் கூறும் வேதாகமங்கள் மயக்குவது போன்று மயக்கும் தன்மையானது அல்ல. அதனால் இவை மோகம் இல் நூல்கள் என்று எல்லாராலும் பாராட்டப்படுவன. இந்த 28ம் மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை திருக்கோவில், திருவுரு, நாள் விழா, சிறப்பு விழா முதலியன புரிய வேண்டிய முறைமைகளை வகுத்து கூறும் செய்கை பகுதி ஒன்று, வழிபாட்டு பகுதி ஒன்று, முப்பொருள் உண்மை தப்பின்றி தெளிவிக்கும் மெய்யுணர்வு பகுதியும் என மூன்றாக இருக்கிறது. இவை முறையே கர்ம காண்டம், உபாசனை காண்டம், ஞான காண்டம் என பெயர் பெறும். இந்த பகுதிகளில் எந்த ஒன்றை பின்பற்றுவது என்பது அவரவரின் தகுதியையும் விருப்பத்தையும் பொறுத்தது என்று நாம் கொள்ளலாம். என்ன செயல்களை செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் வேதத்தின் முதல் பகுதி கர்மகாண்டம் என்றும், எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கற்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பின்பகுதி வேதாந்தம் என்னும் ஞானகாண்டம் என்றும் வழக்கில் இருந்து வருகிறது. பழங்கால மன்னர்களின் ஆட்சியை விவரிக்கும் புத்தகத்தை சரித்திரம் என்றும், பொருள்களின் தன்மையை விளக்கும் புத்தகத்தை பௌதீகம் என்றும் பிரிப்பது போல, இதை செய் அதை செய்யாதே என்று அறிவுறுத்தும் வேதத்தின் முதல் பகுதியை கர்மகாண்டம் என்றும், உலகம், கடவுள், வாழ்க்கை ஆகியவற்றை ஆராயும் இரண்டாம் பகுதியை ஞான காண்டம் என்றும் பொருளடக்கத்தின் அடிப்படையில் வேதத்தை இரண்டாக பிரிக்கலாம். மூன்றாவதாக உபாசனா காண்டம். இது வேதங்களின் ஒரு பகுதியாகும். இது தியானம் மற்றும் வழிபாட்டு முறைகள் குறித்து விவாதிக்க தகுந்ததாக விளங்குகிறது. கேடில்லாத வேதாந்த சித்தாந்த மெய்மைகளாகிய முப்பொருள் முடிவுகள் ஒன்றாவனவே ஆயின் இவை மூன்றும் முடிவிரண்டும் ஒன்றாக மேற்கொண்டு ஒழுகுவோர் சுத்த சைவர் எனப்படுவர். வேகம் என்றால் கேடு, கலப்பின்மை என்றால் தனிமை. ஆகமம் ஒன்பான் அதிலான நாலேழு மோகம் இல் நாலேழு முப்பேதமுற்றுடன் வேகம் இல் வேதாந்த சித்தாந்த மெய்மை ஒன்று ஆக முடிந்த அரும் சுத்த சைவமே. நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.